தேசூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் திருக்குறள் ஒப்பித்தல் போட்டிகள். வந்தவாசி அடுத்த தேசூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் இன்று மாணவர்களுக்கான திருக்குறள் ஒப்பித்தல் போட்டிகள் மற்றும் குறளோவிய போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த நிகழ்விற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் என். அனந்தராஜன் தலைமை தாங்கினார். ஆசிரியர் பச்சையப்பன் வரவேற்றார். ஓய்வுபெற்ற காவல்துறை அதிகாரி மா. கதிரொளி, வந்தை வட்ட கோட்டை தமிழ்ச் சங்க துணை தலைவர் ப. சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை திருக்குறள் தொண்டு மைய நிறுவனர் தமிழ்ச் செம்மல் பாவலர் ப. குப்பன் பங்கேற்று திருக்குறளின் பெருமையை உணர்ந்து அனைவரும் அதன் வழி நடத்தல் வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் திருவள்ளுவர் வேடமணிந்து திருக்குறளை கூறி பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் பல்திறன் போட்டிகளில் சிறப்பிடம் பெற்ற பள்ளி மாணவர்களுக்கு திருக்குறள் புத்தகங்கள் பரிசுகளாக வழங்கப்பட்டது. இறுதியில் பள்ளி ஆசிரியை உமாமகேஸ்வரி நன்றி கூறினார்.